எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி தரக்கூடிய மகா சிவராத்திரியானது நமக்கு இந்த வருடம் முன்னூறு ஆண்டுகளுக்கு வரக்கூடிய சேர்க்கையோடு வருது. வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளின் பொழுது நமக்கு சுகபோகமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட தவறுகளை நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையும், அதே சமயத்தில் நான்கு கால பூஜை செய்யக்கூடியவங்க கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்களையும் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல நம்ம இந்த மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். மாதா மாதம் நமக்கு இந்த சிவராத்திரி வந்தாலுமே மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை திரியோதசி திதியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த குறிப்பிட்ட திரியோதசி திதி நாள் மற்றும் சதுர்த்தசி திதி நாள் இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மனதை இறை வழிபாட்டுல செலுத்துவதற்குண்டான ஒரு முக்கியமான நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த இரண்டு திதி நாட்கள்லையுமே நம்ம மனதை இறை வழிபாட்டுல செலுத்தி நாள் முழுவதுமே விரதம் இருந்து இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அளவில்லா பயன்கள் அனைத்தையுமே சிவபெருமான் அருள்வார் அப்படிங்கிறது தான் இந்த குறிப்பிட்ட வழிபாட்டில் இருக்கக்கூடிய உண்மை. திரியோதசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம பார்வதி தேவி தாயாரை வணங்கி வழிபாடு செய்வதற்கும், சதுர்த்தசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது சிவபெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்கும் உண்டான ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அடுத்ததா நம்ம மகா சிவராத்திரி தோன்றியதற்குண்டான வரலாறு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுப்போம். பிரளய காலத்தின் பொழுது பிரம்மதேவருக்கும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்குமே துன்பம் நேரிடும். இப்படி இந்த துன்பங்களிலிருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அம்பிகை, அதாவது பார்வதி தேவி தாயார் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிப்பாங்க. இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து நான்கு கால பூஜை, அதாவது நாலு வேளையுமே பூஜை செய்து ஆகம விதிப்படி சிவபெருமான வழிபாடு மேற்கொள்வாங்க. இப்படி பார்வதி தேவி தாயார் இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ததன் காரணமா அனைத்து ஜீவராசிகளுமே காப்பாற்றப்படுவாங்க. அப்படி அந்த சமயத்துல பார்வதி தேவி தாயார் சிவபெருமான் கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேவர்களும் சரி மனிதர்களும் சரி யாரெல்லாம் உங்களை இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்யறாங்களோ அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரணும். அதே சமயத்துல இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து வழிபாடு செய்யக்கூடிய ராத்திரியை சிவராத்திரி அப்படின்னு சொல்லி அழைக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுப்பாங்க. சிவபெருமானும் அதற்கு இணங்க என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் விரதம் இருந்து முறையா வழிபாடு மேற்கொள்றாங்களோ அவங்களுக்கு கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவதோடு மட்டும் இல்லாம மோட்ச பலனையும் கொடுப்பேன் அப்படிங்கறத சொல்லியிருப்பாரு. அப்படி அந்த விதத்துல பார்வதி தேவி தாயார் இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து சிவபெருமானை வழிபாடு செய்த இந்த குறிப்பிட்ட ராத்திரி எப்ப அமைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தினுடைய தேய்பிறை திரியோதசி நாள். அதனாலேயே தான் இதை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வானது நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டா அமையுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு குரங்கானது மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய இலைகள் அனைத்தையுமே பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த குரங்கு இந்த குறிப்பிட்ட செயலை கொஞ்ச நேரம் மட்டும் செய்யாது, இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து இந்த ஒரு செயலை செய்துக்கிட்டே இருக்கும். இப்படி காலை நேரத்தில் பார்க்கும் பொழுது அந்த மரமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இலையில்லாத மரமாக மாறிடும். அதே சமயத்தில் இலைகள் அனைத்துமே தரையில் இருக்கும். அப்படி தரையில் எந்த இடத்துல பிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்திற்கு இலைகள் அனைத்தையுமே பிச்சு போட்டிருக்கோம். அந்த இலை எந்த இலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உரிய இலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வில்வ மரத்தினுடைய இலைகள். இப்படி இந்த வில்வ மரத்தினுடைய இலைகள் அனைத்தையுமே குரங்கு தன்னை அறியாமல் பிச்சு இந்த லிங்கத்திற்கு போட்டதன் காரணமா சிவபெருமான் என்ன மாதிரியான ஒரு வரம் தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவியில நீ சக்கரவர்த்தியா பிறப்ப அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்துருவாரு. இதனால மறுபிறவியில அந்த குரங்கானது சக்கரவர்த்தியா பிறக்கும். அந்த சக்கரவர்த்தி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி. இப்படி இந்த சக்கரவர்த்தி அரசாளும் பொழுது ஒரு தடவை முனிவர்கள் மூலியமா தான் முற்பிறவியில எந்த மாதிரியான ஒரு ரூபத்துல இருந்தோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதே சமயத்துல தனக்கு கிடைத்த வரத்தினுடைய பெருமைகள் அனைத்தையுமே புரிஞ்சுக்குவாரு. இப்படி புரிஞ்சுக்கிற அந்த சக்கரவர்த்தி என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா குரங்கா இருந்து அந்த குரங்குக்கு என்ன விஷயம், இந்த மாதிரி லிங்கத்திற்கு நம்ம இலைகள் போட்டு அர்ச்சித்தோம் அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு பெரிய வரம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியாமையே இவ்வளவு பெரிய நன்மைகள் அனைத்தையுமே சிவபெருமான் அருள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப இந்த குறிப்பிட்ட விரதத்தினுடைய பெருமைகளை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முறையா விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அளவில்லா பயன்கள் அனைத்தையுமே பெற முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உலக மக்கள் அனைவருக்குமே எடுத்துரைப்பார் இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி. இப்படி இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அதுவும் இந்த மகா சிவராத்திரிக்காக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபடுவது, இரவு முழுவதுமே கண் விழித்திருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை தவிர்த்து இந்த மகா சிவராத்திரியினுடைய வேறு சில முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ஜுனன் தவமிருந்து சிவபெருமான் கிட்ட பாசனம் அப்படிங்கிற அஸ்திரத்தை பெற்றதா சொல்லப்படுது. அடுத்ததா மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனிய சிவபெருமான் வதம் செய்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மகா சிவராத்திரி. அதே சமயத்துல கண்ணப்ப நாயனார் குருதி வடியக்கூடிய லிங்கத்தினுடைய கண்களுக்கு மேல தன்னுடைய கண்களை பொருத்தி முக்தி அடைந்த நாள் இது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மகா சிவராத்திரி. அடுத்ததா பகீரதன் ஒற்றை கால தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாள் இது அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த மகா சிவராத்திரி.
இப்படி இத்தனை சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய மகா சிவராத்திரி இந்த வருடம் நமக்கு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம விரதம் எப்படி கடைபிடிக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். நமக்கு மார்ச் எட்டாம் தேதி சிவராத்திரி வருது இல்லைங்களா, அதுக்கு முந்தைய நாள் கண்டிப்பாக நம்ம எளிமையான உணவெடுத்து நம்மளுடைய இரவை முடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதுக்கப்புறமா மார்ச் எட்டாம் தேதி காலை நேரத்தில் கண் விழித்ததுக்கப்புறமா
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த பூஜைகள் அனைத்தையுமே சாதாரண முறையில் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் சிவதரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பக்கத்தில் சிவாலயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அதை தவிர்த்துட்டு வீடுகளில் இருந்தபடியே வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
மாலை சூரியன் மறைவதற்கு முன்னாடி நம்ம வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய அன்றாட வேலைகள் அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம். மாலை நீங்கள் விளக்கேற்றுவதற்கு முன்பாக பெண்கள் ஆண்கள் யார் விரதமிருந்து வழிபட்டாலுமே மறுபடியும் ஒரு தடவை நல்லா குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வழிபாட்டை தொடங்குவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். பொதுவாக நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகா சிவராத்திரிக்காக நான்கு கால பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது செய்வாங்க. அப்படி அந்த விதத்தில் நீங்கள் வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி ஒரு இடத்தை தேர்வு செஞ்சுக்கிட்டு நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சிவலிங்கம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதி தேவி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு வில்வ இலை மாலை அனைத்தையுமே சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே சமயத்தில் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த சிவலிங்கத்திற்கு நான்கு கால பூஜை மற்றும் அபிஷேகங்கள் அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. மாலை ஆறு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துக்குள்ள முதல் கால பூஜை செய்வது அப்படிங்கிறது செய்யணும். முதல் கால பூஜை செய்யும் பொழுது பஞ்சகவ்யத்தை வைத்து அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. அதே சமயத்தில் உங்களால் சர்க்கரை பொங்கல் செய்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது சர்க்கரை பொங்கல் செய்து வைத்துக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் இரண்டாவது கால பூஜை செய்யணும். அப்படி அந்த இரண்டாவது கால பூஜைக்காக நீங்கள் அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தம் தயார் செய்து வைத்து அந்த பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பால் பாயாசத்தை நைவேத்தியமாக படைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு கால பூஜைக்குமே வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சிப்பது, அதே சமயத்தில் வில்வ இலைகளால் நம்ம அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மூன்றாவது கால பூஜை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று மணிக்குள்ள செய்து முடிக்கணும். இப்படி இந்த மூன்றாவது கால பூஜையின் பொழுது நம்ம கண்டிப்பா தேன் வைத்து அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கறத செய்துக்கலாம். அதே மாதிரி நைவேத்தியத்துக்கு எள்ளு சாதம் செய்து வைப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க. அடுத்ததா நான்காவது கால பூஜை அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகாலை மூன்றுக்கு தொடங்கி ஆறு மணிக்குள்ள செய்து முடிச்சிடணும். அப்படி அந்த நான்காவது கால பூஜையின் பொழுது நம்ம கண்டிப்பா அபிஷேகத்திற்கு கரும்பு சாறு இருக்கு பாத்தீங்களா, அந்த கரும்பு சாறை வைத்து அபிஷேகம் மேற்கொள்ளணும். அதே சமயத்துல நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பச்சரிசியை சாதமா வடிச்சு அதை நம்ம நெய்வேத்தியமாக படைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த நான்காவது கால பூஜையின் பொழுது பச்சரிசி சாதத்தை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய வீடுகள்ல அன்னதோஷம் என்னன்னைக்குமே ஏற்படாமல் இருக்கக்கூடிய வண்ணத்துல சிவபெருமான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்ப இந்த பதிவை கேட்டுட்டு நிறைய பேருடைய வீடுகள்ல வந்து இந்த சிவலிங்கம் இல்லை, அதனால சிவலிங்கம் புதுசா வாங்கி வழிபடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா தாராளமா வழிபடலாம். ஒருவேளை வாங்குறதுக்கு வாய்ப்பு அமையல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நான் சொன்ன நைவேத்தியங்களை அந்தந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல செய்து வைத்து சிவநாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கறது செய்துக்கோங்க.
அதே மாதிரி புதுசாக சிவலிங்கம் வாங்கக்கூடியவர்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் பிரதோஷ நாட்கள்லையும் சரி, இல்லை சிவராத்திரி நாட்கள்லையும் சரி, முறையாக அபிஷேகம் அனைத்தையுமே மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால் மட்டும் வாங்குங்க. வாங்கி வச்சுட்டு நம்ம அபிஷேகம் மேற்கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறது தவறு. நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதை செய்துக்கலாம். இரவெல்லாம் கண் விழித்து இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அனைத்து விதமான நற்பலன்களையும் சிவபெருமான் அருளுவார் அப்படிங்கிறது தான் இந்த மகா சிவராத்திரியில் இருக்கக்கூடிய உண்மை.
இப்போ நம்ம இது வரைக்குமே மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நம்மளால கோவில் சென்று வழிபட முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவதரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் வீடுகளில் இருந்தபடியே வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நான்கு கால பூஜை ஒருவேளை உங்கள் வீடுகளில் சிவலிங்கம் இல்லை, இல்லை உங்களால் இருந்தும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கோவில்களில் நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைக்கு தேவைப்படக்கூடிய அபிஷேக பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க, இல்லை வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் விரதத்தை தவிர்த்துக்கிட்டு வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நான்கு கால பூஜை, இரவு கண் விழித்திருப்பது, இப்படி இந்த விஷயங்கள் உங்களால் மேற்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது, இல்லை சிவநாமங்களை வீடுகளில் இருந்தபடியே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக செய்யக்கூடாத விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரவெல்லாம் கண் விழித்திருக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக நம்ம திரைப்படங்கள் பார்ப்பது, விளையாடுவது, இல்லை தாயம் விளையாடுவது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். இரவெல்லாம் கண் விழித்திருப்பதற்குண்டான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய அருளானது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்படி நம்ம சிவநாமங்களை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா இரண்டாவதா செய்யக்கூடாத விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வில்வ இலைகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் துளசி இலைகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததா மூன்றாவது முக்கியமான விஷயம், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வழிபாடு அனைத்தையுமே தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் குறிப்பிட்டு கமெண்ட்ஸ்ல எனக்கு தேர்ட் டேங்க ஃபிஃப்த் டேங்க செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஐந்து நாட்கள் வரைக்குமே நமக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா வழிபாடு அனைத்தையுமே செய்யக்கூடாது. அதனால மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த மகா சிவராத்திரி தோன்றியதற்குண்டான வரலாறு பின்னணி என்ன, இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.